வரலாறு காணாத கனமழை பொறுத்த வரைக்கும் கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே இதை பத்தி நம்ம ரொம்ப நாளா பேசிக்கிட்டு இருக்கோம். ஆகஸ்ட் மாதம் தொடங்கியதுலேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பாருங்க எந்த அளவிற்கு கனமழை வந்து கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்குன்னு. நிறைய மாவட்டங்கள்ல இருபது சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவு பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. உங்களுக்கே தெரியும் விழுப்புரம் மாவட்டங்கள்லாம் எவ்வளவு சென்டிமீட்டர் மழை பொழிவுலாம் பதிவானது அப்படின்ட்டு. இதெல்லாம் ஆரம்பம்தான். இன்னும் நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை உள் மாவட்டங்கள்ல காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு வரலாறு காணாத மழை பொழிவை நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களை தயவு செய்து நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் வரக்கூடிய ஆபத்திலிருந்து நம்ம தப்பிக்க முடியும். நிறைய பகுதிகளில் வெள்ளக்காடாக மாறும் அளவிற்கு நமக்கு மழையினுடைய தீவிரமும் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல தமிழ்நாட்டுக்கும் காத்திருக்கு. நிறைய பேர் கேரளாவில் மட்டும்தான் மழை வரும் போல இருக்கு, கர்நாடகாவில் மட்டும்தான் மழை பெய்யுங்க, தமிழ்நாட்டிலாம் வெயில் மட்டும்தாங்க இருக்கும், நமக்கெல்லாம் நவம்பர் மாதத்துல தான் வெள்ளம் வரும், ஆகஸ்ட் மாதத்துலாம் ஒன்றும் மழை அவ்வளோவா கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. தயவு செய்து தவறான எண்ணத்தை எடுத்துருங்க. மழை தீவிரம் ரொம்ப ரொம்ப ஆகஸ்ட் மாதத்திலேயே ரொம்ப கடுமையா இருக்கு. நவம்பர் வந்தாதான் வெள்ளப்பெருக்கு வரும், டிசம்பர் வந்தாதான் புயல் சின்னங்கள்லாம் கரையை கிடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஆகஸ்ட் மாதங்களிலும் நல்ல ஒரு தீவிரமான மழை கிடைக்கும். தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏங்க இவ்வளோ மழை வந்துகிட்டு இருக்கு, ஏதாவது புயல் ஏதாவது வந்துருச்சா தமிழ்நாட்டுக்கு அப்படின்னா காத்து அடிச்சிருக்கணுமே, ஒன்னுத்தையும் காணோம், ஆனா மழை மட்டும் பயங்கரமா வந்துகிட்டு இருக்கு, அப்படி எதன் காரணமாக இந்த மழை பொழிவு இருக்கு அப்படின்னும் சிலர் கேட்டிருந்தீங்க. தமிழக பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கு. இதன் காரணமாக தான் தமிழ்நாட்டுல ஒரு நல்ல ஒரு தீவிரமான ஒரு பலத்த மழை அப்படிங்கிறது வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. இன்னும் நாட்கள் போக போக மழையினுடைய தீவிரம் அதிகமாயிட்டே தான் போகுமே தவிர குறையாதுங்க. ஆகஸ்ட் இருபது வரைக்கும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு. இல்லை நிறைய பேர் பதினஞ்சோட மழை நின்றுமான்னு கேட்டிருந்தீங்க. ஆகஸ்ட் பதினஞ்சோட மழை நிற்காது. அதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களும் மிக கனமழை முதல் அதி கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்க்க ஆரம்பிச்சிடும். இனி வரும் நாட்களில் வட தமிழக உள் மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் மிக கனமழை முதல் அதி கனமழை கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. உதாரணமா இப்ப நம்ம சொல்லணும் அப்படின்னா நிறைய மாவட்டங்கள் சொல்லிட்டே இருக்கலாம். எல்லா மாவட்டத்திலையும் கனமழை இருக்கு. சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள் எல்லா இடங்களுமே மிக மிக கடுமையான மழை பொழிவு நம்ம சந்திக்க போறோம். அதனால இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்கள் ரொம்ப எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. சில நேரங்கள்ல நமக்கு மழை வராது. இருபத்தி நாலு மணி நேரமும் நமக்கு எங்கேயும் மழை பெய்யறது கிடையாது. அந்த கொஞ்ச நேரத்துல மழை பெய்தாலும் அதிக அளவு நமக்கு மழை கிடைக்கும். அதனாலதான் இவ்வளவு எச்சரிக்கையும். குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவுங்கிறது உள் மாவட்டங்கள்ல உறுதிதான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. கிருஷ்ணகிரி மக்கள், தருமபுரி மக்கள், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை போன்ற இடங்கள்ல இருக்கிறவங்க, அதுவும் தாழ்வான பகுதியில இருக்கிறவங்க இப்பவே நீங்க வந்து தயாராகி கொள்ளணும். மிக மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக பதிவாகும் உள் மாவட்டத்துல.
சரி, உள் மாவட்டத்துல மட்டும்தான் மழை வருமா? அப்போ மற்ற மாவட்டங்கள்ல மழை வராதான்னு கேட்குறீங்களா? நிச்சயமாக மற்ற மாவட்டங்களிலும் கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் கனமுதல் மிக கனமழை, மற்ற இடங்கள்ல மிதமானது முதல் கனமழை கிடைக்கும். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு இந்த மூன்று மாவட்டங்களிலும் பெரும்பாலும் மிதமான மழையாக எதிர்பாருங்க. சில இடங்கள்ல கனமழை அப்படிங்கிறது பதிவாகும். விட்டு விட்டு நமக்கு மழையினுடைய தீவிரம் இருக்கும். அடுத்தபடியாக விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால் பொறுத்தவரை தொடர் கனமழை நீடிக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் என்னதான் விழுப்புரத்துல இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் மழை பெய்திருந்தாலும் இது அப்படியே முடிய போறது கிடையாது. வரப்போகிற நாட்களிலும் மழை தொடர்ந்து பதிவாகும். விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் பலத்த மழை மிக தீவிரமடையும். டெல்டா மாவட்டங்கள்ல எங்க அதிக மழை வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னா புதுக்கோட்டை, திருச்சியில வந்து அதிக மழை பொழிவு நிச்சயமா பதிவாகிரும், மாற்ற கருத்தே கிடையாது. ஒரு மிக கனமழை முதல் அதிக கனமழை கூட எதிர்பார்க்கலாம். புதுக்கோட்டை மற்றும் திருச்சி இரண்டு மாவட்டங்களுமே நல்ல ஒரு சிறப்பான மழை இருக்கு. மற்ற மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர். பெரம்பலூர்ல மிக கனமழை கண்டிப்பாக பதிவாகும். அரியலூர், தஞ்சை, நாகை, மயிலாடுதுறை, திருவாரூர் போன்ற பகுதிகள் எல்லாம் கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. சொல்ற இடங்கள்ல கண்டிப்பாக மிக கனமழை கிடைக்கும். மற்ற இடங்களுக்கும் கனமழை வரைக்கும் நிச்சயம் பதிவாகிரும். அடுத்ததாக தென் மாவட்டங்கள் பத்தி நம்ம சொல்லணும். மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா எங்க அதிக மழை கிடைக்க போகுது அப்படின்னா மதுரை மாவட்டத்துல எல்லா இடங்களுக்கும் கனமழை தீவிரமடையும். திண்டுக்கல் மாவட்டத்துல மிக கனமழை முதல் அதி கனமழை எச்சரிக்கை. எந்த பகுதினா கொடைக்கானல்ல மட்டும். கொடைக்கானல் பகுதிகளில் மழை தீவிரம் ரொம்பவே அதிகமா இருக்கு. அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பகுதிகள், மலை பகுதிகள்லாம் மிக கனமழை முதல் அதிக கனமழை பதிவாகும். திண்டுக்கல்ல மற்ற இடங்கள் நத்தம் பகுதிகள், நமக்கு நிறைய இடங்கள் திண்டுக்கல் மாவட்டத்துல இன்னும் பல்வேறு பகுதிகள் பழனி, ஒட்டன்சத்திரம்லாம் கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. அதுக்கப்புறமா தூத்துக்குடி, திருநெல்வேலியிலையும் மழை இனிமே தொடங்க ஆரம்பிச்சிடும். நிறைய பேர் வந்து எங்க ஊர்லலாம் கொஞ்சம் ரொம்ப சுமார் தாங்க, விழுப்புரத்துல பெஞ்ச இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் மாதிரிலாம் எங்க ஊர் கிடையாதுங்க. ராமநாதபுரம் வந்து ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கு. நாங்களும் மழை வரும்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம், பெருசா ஒன்றும் மழை இல்லை. அங்க ஒன்று இங்க ஒன்று தான் மழை வந்துகிட்டு இருக்கு. அருகாமை மாவட்டத்துல நல்ல ஒரு மழை பொழிவான எங்க ஊர்ல ஒன்றும் மழை இல்லைன்னு சொல்லிட்டு புலம்பி தள்ளிட்டாங்க கமெண்ட் செக்ஷன்ல. திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை நான்கு மாவட்டங்களும் எங்களுக்கு மழை குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலையோட தெரியப்படுத்தியிருந்தீங்க. கவலைப்படாதீங்க, அடுத்த சுற்று மழை உங்களுக்கு தான். முதல்ல வட தமிழ்நாடு நல்ல மழை பதிவாகிறோம். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தென் தமிழ்நாட்டிலையும் இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மிக கனமழை முதல் அதி கனமழைங்கிறது பெய்ய ஆரம்பிச்சிரும். அதனால வந்து எல்லா இடங்களுக்குமே கனமழை இருக்கு. ஆனா இங்க மட்டும்தான் மழை வரும், அங்கெல்லாம் மழையே வராது அப்படிலாம் கிடையாது. ஆகஸ்ட் மாதம் பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் மாதிரிலாம் இருக்காது. ஆகஸ்ட் மாதத்துல எல்லா மாவட்டங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டங்களும் ஒரு மிகச்சிறப்பான மழை பொழிவு தான் இந்த ஆகஸ்ட் மாதத்துல. அடுத்து வரக்கூடிய செப்டம்பர், அக்டோபர் இருக்கு, நவம்பர், டிசம்பர் வேற இருக்கு, பார்த்துக்கோங்க. இனிமே வந்து மழைக்காலம் தொடங்கியாச்சு, மழை அதிகமாக தான் இருக்கும்.
குறைவான மழையெல்லாம் கிடையாது, கூடுதல் மழை தான். நமக்கு வந்து சராசரியான மழை பொழிவை விட கூடுதல் மழை தான். நிச்சயமாக தென் மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, வட தமிழ்நாடாக இருந்தாலும் கூடுதல் மழை பொழிவுக்கு தான் வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் நீலகிரியினுடைய மேற்கு பகுதிகளில் அதிக கனமழை வரைக்கும் பதிவாகும். குறிப்பாக அவலாஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், குந்தா பகுதிகள், உதகமண்டலம் போன்ற இடங்கள் எல்லா இடங்களுமே நமக்கு வந்து மிக கனமழை முதல் அதிக கனமழையெல்லாம் ரொம்ப தீவிரமாக பதிவாக போது வரும் நாட்களில். ரெட் அலர்ட்கான வாய்ப்பும் தமிழ்நாட்டில் உறுதியாகியிருக்கு. அதுக்கப்புறமா நம்ம தேனி, தென்காசி மாவட்டங்கள், கோயம்புத்தூர்ல வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறுல கன முதல் மிக கனமழை, மற்ற இடங்கள்ல கனமழை மட்டும் எதிர்பாருங்க. தேனி மாவட்டத்தில் இந்த போடி நாயக்கனூர், பெரியகுளம் போன்ற பகுதியெல்லாம் மழை அதிகரிக்கும். நிறைய பேர் கொஞ்சம் மிதமான மழை மட்டும்தான் அவ்வப்போது வருது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அப்படிலாம் இருக்காது. தேனி மாவட்டங்கள் நிச்சயமா கனமழை வந்து அதிகரிச்சிடும். இன்னும் ஒருவேளை சரியா எங்க ஊர்ல தேனி மாவட்டத்துல இந்த பகுதிகளில் குறிப்பிட்டு இந்த பகுதிகளில் மழை சரியா வரல அப்படின்னா நிச்சயமாக வரும் நாட்களிலும் பலத்த மழை வெளுத்து வாங்கி விட்டுரும். தென்காசி மாவட்டங்கள், குற்றாலம் போன்ற பகுதிகளிலும் நமக்கு பரவலாக நமக்கு மழை தீவிரமா இருக்கும். தயவு செஞ்சு இந்த அருவிகள்ல குளிக்கும் போது ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா எந்த நேரத்திலும் சட்டென்று வெள்ளப்பெருக்கு ஏற்படலாம். அதனால சுற்றுலா போகிறத முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கோங்க. வரும் நாட்கள்ல மழை அதிகம். கன்னியாகுமரியில விட்டு விட்டு பெரும்பாலும் மிதமானதுலேருந்து கனமழையாக இருக்கும். மிக கனமழை வெள்ளப்பெருக்கு வருமான்னு கேட்டிருந்தாங்க கன்னியாகுமரியிலேருந்து கமெண்ட் செக்ஷன்ல. வெள்ளப்பெருக்கு வர வாய்ப்பு இருக்கா, எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கன்னியாகுமரி பொறுத்த வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். மிதமானதுலேருந்து கனமழை தான். ரொம்ப வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை எதுவும் இல்லை. ஒரு மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் நிச்சயம் வந்து பதிவாகும். கன்னியாகுமரி மேற்கு பகுதிகளில் அதிக அளவு நம்ம வந்து மழையானது எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லியாச்சு. மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.